உன் தொப்புள் கொடி வட்டமா இருக்கு, அது வந்து திராட்சை ரசம் நிறைந்த ஒரு கலசம் மாதிரி இருக்கு. First point. Second point என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வயிறு நிறைய என்ன இருக்குன்னா கோதுமையை அப்படி குவிச்சு வச்சா அப்படி இருக்குங்க, ஒரு குவியல். அதை குவிச்சு வச்சு சுத்தி லீலி புஷ்பம் அப்படி வச்சா அப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ நம்ம ஆவிக்குரிய விஷயத்துல இதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய மனவாட்டியை வர்ணிக்கும் போது, நம்மளை வர்ணிக்கும் போது முதல் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய அந்த தொப்புள் கொடி அப்படின்னு. சாதாரணமா இந்த உலகத்துல எடுத்துக்கங்க, ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவு, நம்ம எசேக்கியேல் ஒரு அதிகாரத்துல படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? பதினாறாவது அதிகாரத்துல தெருவுல கிடந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த தொப்புள் கொடிக்கும் நமக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் என்ன சம்பந்தம்? அங்கேயே படிச்சுட்டோம் அந்த கிளாஸ்லயே. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடன்படிக்கை. எப்படி ஒரு தாயின் வயிற்றுல ஒரு குழந்தை கருவா உருவாகி பத்து மாசம் ஏறக்குறைய அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள வளரும் போது அந்த குழந்தைக்கு தேவையான நியூட்ரிஷன், உணவுப் பொருட்கள், காத்து மூலமா ஒரு சில விஷயங்கள் போகும். எல்லாமே எப்படிதான் போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரே இந்த தொப்புள் கொடி தெரியும், குழந்தைய வெளியெடுக்கும் போது கொஞ்சம் பெரிய ஒரு விஷயமா அது இருக்கும். ஸோ அதுல எப்படி அந்த குழந்தை போஷிக்கப்பட்டு நல்லா வளருதோ, அவர் சொல்றாரு, உன்னுடைய தொப்புள் கூட எப்படி இருக்குன்னா திராட்சை ரசம் நிறைந்த ஒரு கலசம் போல வட்ட வடிவமா இருக்கு அப்படிங்கிறார். அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, சபை அந்த உடன்படிக்கையில உறுதியா நிக்கிறதுக்கு அவர் கொடுக்கிற ஒரு விஷயம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராட்சை ரசம்.